வணக்கம் நேயர்களே. பெரிய மீன் தொட்டிக்குள் இருந்து உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த உடலங்களில் இலங்கையர்களும் அடங்குவதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் எங்கே நடந்தது? மீன் தொட்டிக்குள் இவர்கள் இறந்து கிடந்ததற்கான காரணம் என்ன? பார்ப்போம் காணொலியில். ஆயிரம் காலத்து பயிராம் திருமணம். அத்திருமணத்தை இறைவனர்களோடும் ஆசீர்வாதத்துடனும் ஆரம்பித்திடவும் சுபமங்கள நிகழ்வுகளை அழகான முறையில் தரமான தங்க நகைகளுடன் கொண்டாடி மகிழ்ந்திடவும் V M K jewellers. V M K jewellers சகலருக்குமான சகல விதமான தங்க நகைகளை நீங்கள் விரும்பும் டிசைன்களில் பெற்றுக்கொள்ளவும் அநேக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா நிறுவனமாக கண்டி வீதி சாவகச்சேரியில் பிரம்மாண்டமாய் வி எம் கே பில்டிங்கில் வி எம் கே ஜுவல்லர்ஸ் அன்பான வரவேற்புடன் அனைத்து பண்டிகை காலங்களிலும் உங்களோடு இணைந்திருக்கும் தரமான தங்க மாளிகையாய் ஜொலித்துக் கொண்டிருக்கும் வி எம் கே ஜுவல்லர்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ஏழு பதினாறு பதினாறு மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு எண்பத்தி ஒன்பது பதினெட்டு நூற்று ஐம்பது. இலங்கையிலிருந்து வேலை நிமித்தமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாடுகளுக்கு செல்வோம். தென்கொரியாவுக்கு செல்லுகின்ற இலங்கையர்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு இடம்பெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், தென்கொரியாவில் கியோங்யாங் என்கின்ற மாகாணத்திலே வந்து ஒரு பெரிய ஒரு மீன் பண்ணை, மீன் வளர்ப்பு பண்ணை ஒன்று இருக்கிறதாம். அங்கே வந்து வழமை போல வேறு வேறு நாட்டவர்கள் அந்த பண்ணையில் வேலை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். மீன் தொட்டி என்று நாங்கள் நினைக்குமா போல அப்படி பெரிய ஒரு ஒரு பெரிய அளவிலான மீன் தொட்டி என்று சொல்ல முடியாது. மிகப்பெரிய அளவிலான மீன் தொட்டி, எத்தனையோ மீட்டர் நீளம், அகலம், ஆழம் கொண்ட மீன் தொட்டி. அதை பராமரிக்கிறதுக்கே ஒரு அஞ்சாறு பேரை நியமித்து வச்சிருப்பாங்க. அதே போல் அதில் ஏறி போகிறதுக்கு ஏணிகள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கும். அவ்வளவு பெரிய மீன் தொட்டி. அப்போ அதை பராமரிக்கக்கூடிய பணிகளில் இலங்கையர்களும் உள்ளடக்கப்பட்டிருந்தார்கள். இப்போ பிரச்சனை என்னென்னு சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை எட்டு முப்பது மணிக்கு போலீஸார் அந்த இடத்திற்கு போன பொழுது மீன் தொட்டிக்குள் இருந்து உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அங்கே போவதற்கு காரணம் என்னென்னு சொன்னால், அந்த மீன் தொட்டியில் மேற்பார்வையாளர்களாக கடமையாற்றி கொண்டிருக்கக்கூடிய தென்கொரியாவைச் சேர்ந்த ஐம்பது வயதான ஒரு நபர், அவருடைய அவரை காணவில்லை என்று அவரது குடும்பத்தினர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்தார்கள். வீட்டை வார நேரமாச்சு, இன்னும் வர இல்லை என்று. அதைத் தொடர்ந்து அவர் பணிபுரிகிற இடத்துக்கு வந்து பார்ப்போம் என்று வந்து பார்த்த பொழுதுதான் இரவு எட்டு முப்பது மணி அளவில் அவரும் இன்னும் இரண்டு உடலங்களும் அந்த மீன் தொட்டிக்குள் இருப்பதை போலீசார் அவதானித்து உடனடியாக அதை வெளியில் எடுத்தார்கள். அந்த உடலங்களை வெளியில் எடுத்தார்கள். விசாரணைகள் பார்த்த பொழுது அதில் மூன்று இளைஞர்களும் உள்ளடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருபது மற்றும் முப்பது ஐம்பது வயதுகளுடையவர்கள் இவ்வாறாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த மீன் தொட்டிக்குள் இந்த மூவரும் ஒன்றாக விழுவதற்குரிய காரணம் என்ன? அதில் ஒரு ஒரு இலங்கையர் சாதாரண உடையிலும் இரண்டு இலங்கையர்கள் அந்த பணிக்குரிய சீருடையிலும் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அப்ப இது திட்டமிட்ட முறையில் அந்த மீன் தொட்டிக்குள் அவர்கள் தூக்கி போடப்பட்டார்களா, அல்லது மீன் தொட்டியை சுத்தப்படுத்துகிற பொழுது தவறி விழுந்தார்களா, அல்லது ஒருவர் விழுந்த பொழுது அவரை காப்பாற்ற மற்றவர்கள் அதற்குள் பாய்ந்து எதுவும் நடந்ததா, எதுவும் இன்னும் தென்கொரிய அரசாங்கத்தினால் உறுதிபட சொல்லவில்லை. இது தொடர்பாக நான் நினைக்கின்றேன் பெரிய ஒரு மீன் பண்ணை என்றபடியால் கண்டிப்பாக சிசிடிவிகள் இருக்கும், அந்த கேமராக்கள் இருக்கும், அதை வைத்து கணிப்பார்கள். அந்த காட்சிகள் எதுவும் கிடைத்தால்தான் என்ன நடந்தது என்பது தெரியும். அதுவும் கேமராக்கள் இருந்தால் மாத்திரமே, இல்லது என்னவென்று சொல்ல முடியாது. தென்கொரியாவில் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு வெளிநாட்டவர்கள் மரணிக்கும் ஒரு சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. அதுவும் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் பயணித்திருப்பது உண்மையில் ஒரு சோகமான விஷயம். இந்த உறவுகளுக்கு அன்னதானங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். வெளிநாடுகளில் பணிபுரிகின்ற உறவுகள் மிக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளும் மிகவும் ஆபத்தான வேலைகள். வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் சும்மா நாங்கள் சொல்லுமா போல இலகுவான வேலைகளை செய்பவர்கள் அல்ல, பெரும்பாலும் கடினமான வேலைகளை செய்பவர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். மிக அவதானமாக நீங்கள் உங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் உடல் மற்றும் உங்களுடைய எல்லா விடயங்களிலும் நீங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை நம்பி ஏராளமான உறவுகள் இருக்கிறார்கள் இல்லையா? சிந்தித்து செயற்படுவோம். மீண்டும் சந்திப்போம்.